இந்த இலையில் எழுதும் ஒரு எழுத்து உங்கள் தலையெழுத்தை மாற்றுமா? நிச்சயமாக இந்த இலையில் எழுதும் அந்த ஒரு எழுத்து உங்கள் தலையெழுத்தை மாற்றி எப்பேற்பட்ட ஏழ்மையையும் போக்கி செல்வந்தராக்கும் யோகத்தை உங்களுக்கு தேடி தரும். அது எந்த இலை, எப்படி எழுத வேண்டும், எந்த கிழமை எழுத வேண்டும், எத்தனை முறை எழுத வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். பணம் பத்தும் செய்யும், பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே, இவை எல்லாமே பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம் முன்னோர்கள் சொன்ன பழமொழிகள். இதிலிருந்து பணம் எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் முக்கியம் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இல்லாத ஒரு நாள் வாழ்க்கை கூட அத்தனை கொடியது. பணமே வாழ்க்கை இல்லை என்றாலும் பணம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்பதை மறுப்பதற்கு இல்லை. இந்த பண வரவு உங்களிடம் தாராளமாக இருக்க இந்த எளிய பரிகாரம் செய்தால் போதும், உங்களிடம் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை எந்த கிழமையில் செய்யலாம் என்றால் செவ்வாய்க்கிழமையில்தான் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்ய எந்த இலை வேண்டும் என்றால் 108 செம்பருத்தி இலைகள் வேண்டும். செம்பருத்தி இலையின் காம்பு ஒன்று, சந்தன பொடி, நல்லெண்ணெய், வெள்ளை எருக்கம், பிள்ளையார். இந்த விநாயகர் இல்லாத பட்சத்துல மஞ்சளின் விநாயகரை பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். அதாவது இதற்கு தேவையானது மறுபடியும் சொல்லுகிறேன், 108 செம்பருத்தி இலைகள், செம்பருத்தி இலையின் காம்பு ஒன்று, சந்தன பொடி, நல்லெண்ணெய், வெள்ளை எருக்கம், பிள்ளையார். வெள்ளை எருக்கம்ல செஞ்ச பிள்ளையார். இல்லைன்னா இந்த விநாயகர் இல்லாத பட்சத்தில் மஞ்சள்ல விநாயகரை பிடிச்சு வச்சுக்கலாம். இந்த பரிகாரத்திற்கு தேவையான இலைகளில் முதல் நாளே பறித்து நன்றாக சுத்தம் செய்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமையில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முடித்த பிறகு உங்கள் பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். முதலில் வெள்ளை எருக்கன் விநாயகரை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லாதவர் மஞ்சள்லையே விநாயகரை பிடித்து செம்பருத்தி இலை மீது வைத்து கொள்ளுங்கள். இந்த இலையை அந்த 108 இலையிலிருந்து எடுக்கக்கூடாது, தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஒரு கிண்ணத்தில் சந்தன பொடியை கொட்டி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி செம்பருத்தி தண்டை வைத்து கலந்து கொள்ளுங்கள். இந்த தண்டை வைத்து தான் எழுத வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் சந்தனத்தை குழைத்து கொள்ளுங்கள். அடுத்து 108 செம்பருத்தி இலையிலும் ஓம் என்று எழுத்து எழுதி வைத்து கொள்ளுங்கள். அதன் பிறகு விநாயகருக்கு மஞ்சள், குங்குமம், பூ இவைகளை வைத்து வெல்லத்தை நைவேத்தியமாக படைத்து இந்த 108 இலையையும் விநாயகருக்கு ஓம் என்ற மந்திரத்தை சொல்லியும் போடலாம். அல்லது விநாயகர் மந்திரங்கள் உங்களுக்கு தெரிந்தால் அதை கூறியும் போடலாம். 108 செம்பருத்தி இலையிலும் ஓம் என்று எழுதியிருக்க வேண்டும். நாம அர்ச்சனை எனப்படும் ஓம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை சொல்லியும் போடலாம். ஒவ்வொரு இலையையும் போடும் போதும் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்த பிறகு விநாயகருக்கு தீப தூப ஆராதனை காட்டி பூஜை முடித்து கொள்ளுங்கள். இந்த பூஜை செய்த சில நாட்கள்லேயே பண வரவிற்கான தடைகள் நீங்கி உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். உங்கள் தொழிலோ வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு பணம் கைகளில் தாராளமாக புகழும். இந்த பரிகாரத்தை பெண்கள், ஆண்கள் என அனைவரும் செய்யலாம். பணம் எல்லோருக்கும் தேவையான ஒன்று. பெண்கள் செய்யும் போது 9 வாரத்திற்கு இடையில் மாதவிலக்கு வந்தால் அந்த வாரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்த வாரங்களில் தொடர்ந்து இந்த பூஜையை செய்யலாம். இது நிச்சயமாக 100% உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் செய்து பலன்கள் அடையுங்கள். நன்றி.